ஸ்ரீ முருகப்பா பஞ்சலோக சிற்ப கலைக்கூடம். எங்களிடம் ஆலயங்களுக்கு தேவையான அனைத்து விதமான பஞ்சலோக சிலைகளும் குறிப்பிட்ட நேரத்தில் ஆர்டரின் பேரில் மலிவான விலையில் செய்து தரப்படும். கான்டாக்ட் 8973961010.
மிக முரட்டுத்தனமான முட்டுகளில் ஒன்றான ஒரு முக்கியமான முட்டு திமுகவினுடைய உருட்டு துரைசாமி. உருட்டு துரைசாமி சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் உருட்டு உருட்டுன்னு உருட்டியிருக்காப்புல. ஸோ அதில் EPS அவர்களை பற்றியும் இந்த அதிமுகவை பற்றியும் சில கருத்துக்களை தெரிவிச்சிருக்காப்புல. ஸோ இந்த விஷயத்தை நம்ம டீகோட் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த உருட்டு சாமி சொன்ன முதல் ஒரு வார்த்தை அப்படின்றது அப்படியே எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில, ஆடி போயிட்டேன். அந்த அளவுக்கு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருப்பாப்புல நம்ம உருட்டுசாமி. என்னென்னு பார்க்கும் பொழுது, கலைஞரை விட மிக நுட்பமான அரசியல் அறிவு பெற்ற ஸ்டாலின் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். எப்பா டே முடியலடா சாமி அப்படின்ற மாதிரி தான் இந்த வார்த்தையை கேட்கும்போது இருந்துச்சுங்க. நிஜமாலுமே முடியல. என்னடா அப்படின்னு பார்க்கும் பொழுது நெறியாளர் கேட்குறாரு, ஸோ இந்தியா முழுக்க என்டிஏ வர்சஸ் இந்தியா இந்த கூட்டணி தான் இருக்குது, ஆனால் தமிழகத்தில் வந்து இதே கூட்டணி எப்படி அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவர் சொல்கிற உருட்டுசாமி சொல்கிற பதில், இந்தியா முழுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்டிஏ வெர்சஸ் இந்தியா கூட்டணி தான், அதே போல தான் வந்து தமிழ்நாட்டிலையும் அதே கூட்டணி தான் இருக்குது அப்படின்னு சொன்னாப்புல. ஸோ அதற்காக தான் பார்த்தீங்கன்னா இதை ரொம்ப ஆழமாக புரிஞ்சுக்கிட்டு தான் வந்து நம்ம ஸ்டாலின் அவர்கள் கூட்டணி ரொம்ப முக்கியம் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு தான் வந்து கூட்டணி தான் எங்களோட வெற்றிக்கு மிகப்பெரிய ஒரு காரணம் அப்படின்னு சொன்னார். அதனால் கலைஞரை விட மிக நுட்பமான அரசியல் அறிவு பெற்ற ஸ்டாலின் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னார். ஸோ எந்த அளவுக்கு இந்த ரவீந்திரன் துரைசாமி அப்படின்ற முட்டு இருக்குது அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஸ்டாலின் அவர்கள் எந்த அளவுக்கு ஒரு நுட்பமான அரசியல் அறிவு பெற்றவர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இவர் தான் வந்து கீழ்கண்ட சில விஷயங்களையும் சொல்லியிருக்காரு. என்னன்னு பார்க்கும் பொழுது, EPS அவர்களை அண்ணாமலை லெஃப்ட் ஹேண்டில் வந்து டீல் பண்ணாரு அப்படின்னு ஒரு வார்த்தை. அது எதுக்காக சொன்னாங்க அப்படின்னா, இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் வந்து அதிமுக வந்து கொஞ்சம் அதில் நிற்கலை, பின்வாங்கிட்டாங்க. பின்வாங்கினாங்க அப்படின்றத விட ஸோ அந்த தேர்தலை வந்து நிராகரிச்சாங்க, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நின்ட்டாங்க. ஸோ அதை மையமாக வச்சு வந்து பாமக வந்து இந்த பக்கம் இழுத்துட்டாங்க. ஸோ அண்ணாமலை அவர்கள் EPS வந்து லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணாரு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம். சரி ரைட்டுங்க, அப்படியே கூட வச்சுப்போம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது பிரதமர் வெயிட் பண்ணுறாரு, யாருக்காக? இபிஎஸ்க்காக. ஸோ EPS போகலை. ஸோ இதை எப்படி நம்ம சொல்லலாம்? அப்போது EPS பிரதமரை, அதாவது அண்ணாமலை சுச்சாங்க. ஸோ பிரதமர் எந்த ஹேண்டில் டீல் பண்ணாரு அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணிக்கணும். விக்கிரவாண்டி தேர்தலில் சீமான் உணர்ந்தாராமா, EPS ஒன்றும் இல்லை, EPS வந்து நத்திங் அப்படின்றத சீமான் உணர்ந்தாரு அப்படின்னு இந்த உருட்டுச்சாமி ஒரு உருட்டை உருட்டி இருக்கு. என்னடா அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த தேர்தலை நிராகரித்தது. சரி ரைட்டுங்க, 2011 திமுக ஸ்டாலின் எங்கே உட்காந்துட்டு இருந்தார் சட்டமன்றத்தில்? இந்த பக்கம் அதிமுக உட்காந்துட்டு இருந்தாங்க, இந்த பக்கம் தேமுதிக எதிர்கட்சியாக உட்காந்துட்டு இருந்தாங்க. ஒரு ஓரமாக வாய வாய பார்த்துக்கிட்டு ஸ்டாலின் உட்காந்துட்டு இருந்தார். ஸோ அதை என்ன சொல்லுவீங்க? ஓ, அதெல்லாம் வந்து ஒரு சரிவு, ஒரு வீழ்ச்சி கிடையாது. ஆனால் அதிமுக கொஞ்சம் ஒரு சரிவையோ ஒரு தோல்வியோ சந்திச்சுட்டா அவ்வளோதான், முடிஞ்சுது, வீழ்த்தி விட்டார் அப்படின்னு இந்த உருட்டு சாமி உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்க்கும் பொழுது அண்ணாமலை தான் வந்து அண்ணாமலையால தான் அதிமுக பலவீனப்பட்டிருக்காமா, இரண்டாம் இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்காமா. ஸோ இதில் இன்னொரு மிக முக்கியமான ஒரு நகைச்சுவான ஒரு விஷயம் என்னன்னு பார்க்கும் பொழுது 2026 முற்றிலுமாக அண்ணாமலை அவர்கள் அதிமுகவை வீழ்த்திடுவாங்களாம். மிக பிரதான ஒரு எதிர்கட்சியாக, அதாவது தெலுங்கானாவில் பாஜக வளர்ந்தது போல தமிழ்நாட்டில் வந்து பிஜேபி வளர்ந்துருவாங்களாமா அப்படின்னு ஒரு கற்பனையான ஒரு கதையை அவுத்து விட்டுருக்கு நம்ம உருட்டுசாமி. தேர்தல் களம் அப்படின்றது என்னைக்குமே தமிழ்நாட்டில் பொறுத்தவரையிலும் அதிமுக திமுக தானே அப்படின்ற கேள்விக்கு ஏங்க அதெல்லாம் வந்து வன்னியர் பெல்ட்டில் மட்டும்தாங்க, மற்ற பெல்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி உருட்டியிருக்காப்புல. ஸோ ரைட், அப்படி பார்க்கும் பொழுது தென் மாவட்டங்களில் வந்து அதிமுக இல்லைங்க அப்படின்னு ரவீந்திரன் துரைசாமி உருட்டியிருக்கார். சார், அப்படி தென் மாவட்டங்களில் வந்து அதிகப்படியான வாக்கு வங்கி வச்சிருக்கக்கூடிய கட்சி எது? பிஜேபின்னு ஏற்றுக்கலாமா? பிஜேபி விசஸ் திமுகன்னு வச்சுக்கலாமா? சரி, இன்னொரு பக்கம் பார்க்கும் பொழுது EPS அவர்கள் இரட்டை வேடம் போட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்து. யார் இரட்டை வேடம் போடுறாங்க? ஏங்க, இப்போ திமுகவில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் பண்ண போறாங்க. என்ன அப்படின்னா நம்ம கலைஞருடைய நூற்றாண்டு ஒரு நாணயத்தை வெளியிட போறாங்க. ஸோ அந்த நாணயத்தை வெளியிடுறதுக்காக யார் வராங்க அப்படின்னா ராஜ்நாத் சிங் வராங்க. ஸோ இந்த கேள்வியை முன்வைக்கும் பொழுது ஸோ உருட்டுசாமி என்ன உருட்டுறாப்புல அப்படின்னா, அதாவது இந்தியா கூட்டணியில் இவங்க இருப்பாங்க, அப்போது வந்து என்டிஏவை எதிர்ப்பாங்க. ஆனால் என்டிஏக்கு ஒரு காரியம் ஆகணும் அப்படின்னா உடனே என்டிஏ காலில் விழுந்துருவாங்க, பிஜேபி காலில் விழுந்துருவாங்க. ஸோ அதற்கு ஒரு காரணத்தை வந்து திமுக ரெடி பண்ணி வச்சுக்கும். உருட்டுசாமி உருட்டின ஒரு விஷயம் அப்படின்றது என்னடா அப்படின்னா மனசு நெஞ்சு வெடிச்சு போச்சு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அதாவது திமுக தலைவர் வந்து கருணாநிதி எமர்ஜென்சியை எதிர்த்தாராமா. ஸோ அதற்காக வந்து பாஜக இது மாதிரி ஒரு மரியாதை செலுத்துறது வந்து தப்பு இல்லை, பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் தான் அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு உருட்டு இங்கே ஒரு உருட்டை உருட்டிட்டு இருக்காப்புல நம்ம உருட்டுசாமி. 2026 கண்டிப்பாக வந்து அண்ணாமலையால் EPS அவர்கள் வந்து வீழ்த்தப்படுவார் அப்படின்னு சொல்லி புதுசாக ஒரு கதையை வந்து கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. வட மாவட்டங்களில் மட்டும்தான் அந்த வன்னியர்களுடைய ஆதரவால் தான் இவ்வளோ தூரம் வந்து ஒரு ஓட் பேங்க் இருக்கு, இல்லைனா வந்து அதுவும் இல்லை, அதிமுக வந்து ரெண்டு சாதிகளினுடைய கட்சி அப்படின்னு சொல்லி உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு இருக்காங்க. ஸோ அதிமுகவுக்கு பொறுத்தவரையிலும் எந்த ஒரு சமூகத்தை சார்ந்தவர் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாலும் அதன் மீது ஒரு சாதி ரீதியான ஒரு விமர்சனம் வைக்கப்பட்டிருக்கும். ஸோ அது வந்து இப்போ EPS மீது வைக்கப்படுது. இது வந்து அரசியல் ரீதியாக எப்போ பார்த்தாலும் வைக்கப்படுற ஒரு விமர்சனம் தான். ஆனால் இந்த ஒரு விமர்சனத்தை 2024 இந்த தேர்தலில் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் அது கொஞ்சம் கூட எடுபடல, பக்கா ஃபெயிலியர் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா போன தேர்தலோட இந்த தேர்தலில் அதிமுக அதிகப்படியான ஓட் பேங்க் வாக்கை தான் வாங்கியிருக்காங்க அப்படிங்கும் பொழுது இது மாதிரியான விமர்சனங்கள்லாம் வந்து மக்கள்கிட்ட எடுபடலை அப்படின்றதும் கள நிலவரமாகவும் இருக்குது. அதனால் வந்து இந்த உருட்டு சாமி என்னதான் உருட்டுனாலும் அதிமுகவை ஒன்றுமே பண்ண முடியாது. இது மாதிரி வாயில உருட்டிக்கலாமே ஒழிய அதை தாண்டி வந்து எந்த ஒரு பலனும் இருக்க போகிறதில்ல அப்படின்றதாங்க உண்மை. இதோட முடிச்சுக்கிற போன்ற கிளம்புறது நான் சதீஷ்பா.